பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில dhanusu rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலேயே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இது போன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிக ரொம்ப நல்ல நிலையில இருக்க வேண்டும். இந்த காணொலியை பார்த்த பிறகு உங்க வாழ்க்கையில் ஒரு புதிய தெளிவு பிறக்கும். காணொலி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்கள் செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளிலிருந்து கடமைகளிலிருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்துவிட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்துவிட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலேயே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாமத்திய வாழ்க்கையிலேயே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டது. ஏனெனில் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில் 2025ஆம் ஆண்டிலிருந்து வெளிவர தொடங்கியது. 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலேயே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது.
பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள் வந்தது. ஆனால் இதற்கு மத்தியிலேயே உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலேயே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகள் பற்றிய சூழல் மோசமடைந்தது. வாழ்க்கை துணையுடன் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்து கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026 வருஷத்துடைய மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தாங்க. குரு பகவான் 11 வருடங்கள் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இந்த குரு பெயர்ச்சியில் 11 வருடம் கழித்து குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகும் அமைப்பு மிகவும் விசேஷமான அமைப்பாகும். இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் வருடத்தின் ஆரம்பத்தில் மிதுன ராசியில குரு வக்ரத்தில் இருப்பார். அதன் பிறகு மார்ச் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்வார். அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பயிற்சியாகி கடகத்துல வந்து உச்சமடைந்து விடுவார். அடுத்ததாக சிம்மத்துல கேதுவும் கும்பத்துல ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த வருடத்தின் கடைசியிலேயே டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சி இருக்கிறது. அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி கேது கடகராசிக்கு, ராகு மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிவிடுவார்கள். அடுத்ததாக சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறார். சனி எந்த மாற்றமும் செய்யவில்லை மற்றும் எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் செய்யவில்லை. சனி மீனத்திலேயே ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறார். பிறகு வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்கிறார். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையிலேயே சனி பகவான் வந்து விடுவார். அது ஒரு விசேஷமாக பார்க்கப்படுகிறது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். எனவே அதையும் நாம் ஒரு சாதகமான விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இந்த வருடத்திற்கான கிரக நிலை அமைப்பாகும். dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2025ஆம் வருடம் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் மன உளைச்சலோடு சில நல்ல விஷயங்களும் நடந்தன. குரு 7ஆம் இடத்துல அமர்ந்து நம்முடைய ராசியை பார்த்ததால் குழப்பம் வந்தாலும் ஒரு தெளிவான முடிவெடுத்து ஒரு தெளிவான தீர்மானத்துல இறங்கி விடுவோம். அந்த ஒரு தன்னம்பிக்கை அளவு சுத்தமாக குறையாமல் 2025 நம்மளை காப்பாற்றி அழைத்து வந்தது. தலைக்கு மேல் பிரச்சனை இருந்தது. ஆனால் அதை எல்லாவற்றையும் சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு சுப விசேஷம், சுப விஷயம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் 2025 நடந்திருக்கும். இந்த 2026ஆம் வருடம் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது குரு நமக்கு சில வழிகளில் சிறப்பான நற்பலன்களை கொடுப்பார்.
அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கத்தை முழுமையாக குறைத்து விடுவார். காரணம் என்னவென்றால் குரு 8இல் போய் உச்சமாகி 4ஆம் இடத்தை பார்த்து விடுவார். எனவே அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கம் இந்த வருடத்துல முழுமையாக குறைகிறது. உச்சமாவது கடுமையான சிந்தனை குழப்பத்தை மட்டும் கொடுக்கும். இந்த வருஷத்துல எதன் வழியில் நமக்கு பலன்கள் இருக்க போகிறது என்றால், முதலாவதாக ராசிநாதன் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். இது பயண யோகத்தை கொடுத்துடும். நிறைய பேருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியேறும் அமைப்பு உருவாகும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்வதற்கு ஏதேனும் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் தாராளமாக முயற்சி செய்யலாம். அதே மாதிரி மாணவர்கள் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கு முயற்சி செய்வார்கள். ஜூன் 1க்கு பிறகு நிறைய பேர் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அப்படின்னு சென்று விடுவார்கள். அது நமக்கு ஒரு சாதகமான விஷயமாக இருக்கிறது. சொந்த ஊர்ல இருக்கக்கூடாதுங்க. சொந்த ஊரை விட்டு வெளியேறி வெளியிடங்கள்ல நீங்கள் போய் பயணிப்பது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் நல்ல பெயர் புகழையும் பெற்றுக் கொடுக்கும். குருவுடைய பார்வை நமக்கு 12ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துதுங்க. அது இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துவிடும். நிறைய பேருக்கு உத்தியோகம், தொழில மாற்றம் உண்டாகும். இப்போது நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறுவீங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு இது கண்டிப்பாக நிகழும். அல்லது ஒரு சிலருக்கு பணியிட மாற்றம், டிரான்ஸ்பர் உருவாகும். ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றம் அடைவது, பயணம் செய்து கொண்டே இருப்பது போன்றவையெல்லாம் இந்த வருடத்திலேயே சிறப்பான முறையில் நிகழக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. குருவுடைய பார்வை 12இல் இருப்பதனால் உணவு, உடுத்தும் உடை, தூங்கக்கூடிய இடம் இதெல்லாம் ஓரளவுக்கு வசதியான சூழல் உங்களுக்கு கிடைத்துவிடும். இப்பொழுது இருக்கிறதை விட சிறப்பாகவே உங்களுக்கு கிடைத்துவிடும். அதே மாதிரி நிறைய சுப விரய செலவுகள் உண்டாகும். இந்த வருடத்துல விரயஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய செலவுகள் இருக்கும். தாறுமாறாக செலவு இருக்கும். ஆனால் அவை சுப விரய செலவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சுப விரய செலவுங்க. 2ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறது. பேச்சுல ஒரு இனிமை வந்துவிடும். உங்களுக்கு தேவையானதை பேசியே சாதித்துக் கொள்வீர்கள். பேச்சுல வல்லமை உண்டாகும். நன்றாக வாதாடக்கூடிய திறமை உண்டாகும். இந்த வருடத்துல குடும்பத்தினருடைய ஆதரவு உண்டு. குடும்பத்துல சுபிக்ஷம், சுப மாற்றம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அதிகமாகவே பேசுவார்கள். குடும்பத்திலேயே ஒரு விதமான மகிழ்ச்சி மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து வந்த வருத்தம், கவலை, பிரச்சனை இதெல்லாம் சரியாகிவிடும். குடும்ப உறுப்பினர்களால் ஆதாயம் உண்டு. குடும்ப உறுப்பினருடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த வருடத்துல உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். 3இல் இருக்கிற ராகு தைரியத்தை கொடுத்து விடுவார். என்ன ஆனாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு அசாத்தியமான தைரியம் உண்டாகிவிடும். மனோ வலிமை சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கும். ஜூனுக்கு பிறகு உங்களுடைய தன்னம்பிக்கையில எந்த ஒரு குறையும் ஏற்படாது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகிவிடும். புதிய முயற்சி நீங்கள் என்ன செஞ்சாலும் அது சாதகமான முடிவை கொடுத்துவிடும். நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால், அர்த்தாஷ்டம சனி பல வழிகளை நமக்கு மனோ ஆரோக்கியம் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது. மனதில் சுத்தமாக நிம்மதியில்லை. அதே போல அடையாளம் புரியாத கவலை உணர்வை இந்த அர்த்தாஷ்டம சனி நிறைய பேருக்கு கொடுத்திருக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம், வீடு சார்ந்த விஷயம் ஆகியவற்றிலெல்லாம் நிறைய செலவுகளையும் நிறைய மாற்றங்களையும் தொடர்ச்சியாக கொடுத்திருக்கும்.
அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நில பலன்கள், கால்நடைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாம் ஒரு விதமான வருத்தமான அமைப்புகளை மாற்றி மாற்றி கொடுத்திருக்கும். அதே போல ஒரு சிலருக்கு கடன் சுமை, கடன் சார்ந்த விஷயங்கள்ல சிந்தனை அதிகமாக செல்வது போன்ற சூழலை ஏற்படுத்தி இருக்கும். மேலும் உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இல்லை, தொழில ஒரு நிம்மதி இல்லை, தொழில் உத்தியோகம் மிகவும் மந்தமாக சென்றது, பார்க்கின்ற உத்தியோகத்துல ஒரு திருப்தி இல்லை, வேலையில அதீதமான அழுத்தம் இருந்திருக்கும். 2025 கடுமையான பணிச்சுமை இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பே இருந்திருக்காது. வேலை தேடி தேடி மிக ரொம்ப சோர்ந்து போயிருப்பீங்க. இப்படி நன்மை தீமைகளுடன் 2025 நமக்கு சென்றது. இந்த அஷ்டம குரு ஜூன் மாதத்திலிருந்து என்ன செய்வார்னா சிந்தனை குழப்பத்தை கடுமையாக கொடுப்பாருங்க. அதனால மனதை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கொள்ளுங்கள். முடிவெடுக்கிறதுல சில அமைப்புகள் இருக்குங்க. மிக ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம், மிக ரொம்ப கோபப்படுவோம், மனம் நம்முடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்காதுங்க. இதுதான் இதில் இருக்கின்ற ஒரு பெரிய குறை. அதனால நல்ல முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவசர முடிவு, அவசர மாற்றங்கள் எல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்துல முடிவெடுக்க வேண்டும், ஆனால் உங்களுக்கு மிக ரொம்ப குழப்பமாகவே இருக்கிறது என்றால் நீங்கள் எந்த துறை சார்ந்த முடிவெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அந்த துறையில யார் நிபுணரோ அவரிடம் ஒரு ஆலோசனை வாங்கி செயல்படுவது நன்மையை தரும். உங்களுடைய ஆசானுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுவது நல்லது. என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் இந்த வருஷத்துல மே மாதத்திற்குள் எடுத்துவிடுங்கள். அதன் பிறகு நீங்கள் அதை செயல்படுத்தினீர்கள் என்றால் அதிலேயே உங்களுக்கு தேவையான வெற்றி எல்லாமே சிறப்பாக கிடைத்துவிடும். ஜூனுக்கு பிறகு வெறும் செயல்பாடு மட்டும் இருக்க வேண்டும். யோசிப்பதற்கு எதுவுமே இருக்கக்கூடாது. சிந்தனை குழப்பத்தை மட்டும் குறைத்து விட்டீர்கள் என்றால் போதும். இளைய சகோதர சகோதரிகள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நன்மை தரும். ஏனென்றால் குரு பார்வை 3ஆம் இடத்தை விட்டு விலகுகிறது. எனவே 3இல் இருக்கின்ற ராகு இளைய சகோதர சகோதரிகளுடன் ஒரு மன வருத்தங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அண்டை அயலார்கள் என்று சொல்லக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏதேனும் சில சச்சரவுகள் வந்துட்டு போகலாம். 4ஆம் வீட்டில் இருக்கின்ற சனி இந்த வருடத்துல ஜூன் மாதம் வரைக்கும் மனதை போட்டு ரொம்ப அலட்டி கொள்ளாதீர்கள். மனதை கொஞ்சம் நிம்மதியாக வைத்துக் கொள்ளுங்கள். எதையும் அதிகமாக யோசித்து மிக ரொம்ப கவலைப்பட்டு கொண்டே இருக்காதீர்கள். தாயார் தாய் வழி உறவுகளுடன் கொஞ்சம் அனுசரித்து போய்கொள்ள வேண்டும். தாயாருடைய மனநிலை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கும். அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. அவங்களுக்கு தைரியத்தை கொடுங்கள். அவங்களை கொஞ்சம் அரவணைத்து செயல்படுங்கள். அடிக்கடி தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படலாம். 9ஆம் இடத்துல இருக்கின்ற கேது தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கின்ற தங்க அணிகலன்கள் குறைவது மாதிரியே தோன்றும். ஒரு சிலருக்கு நகைக்கடன் என்பது இருக்கும். தொழிலில் முதலீடு செய்வதற்கு இந்த வருடம் சாதகமான வருடம் கிடையாதுங்க. இப்பொழுது தொழில் முதலீடு சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் அதிகமாக வரும். அதில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மே மாதம் வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். படிப்புல கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. நீங்கள் எதில் அலட்சியம் காட்டுகிறீர்களோ அதில் சனி பகவான் சோதிப்பார். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அலட்சியம் இல்லாமல் இருந்தாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். ராசிநாதனாகிய குரு 8ற்கு வருகிறார். எனவே தலை சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். தலைப்பகுதிகளில் அடிபடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தலைவலி அடிக்கடி வந்துகிட்டே போவதற்கு வாய்ப்பு இருக்குது. முடி உதிர்வு பிரச்சனை ஒரு சிலருக்கு வரலாம். முடிந்த அளவுக்கு அலட்சியம் இல்லாமல் செயல்படுவது சிறப்பு. நேரத்திற்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, அதிகாலை எழுந்து படிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கிய விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பமா இருக்க போகுதுங்க. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பண வரவு ஓரளவுக்கு திருப்தி தருவதாக இருக்கும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது குடும்ப பெரியவர்களுடன் கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுப்பது நல்லதுங்க. வீட்டில் சிறிய அளவில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகள் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. அதே மாதிரி சற்று இறுக்கமாக இருப்பதாக உணர்வீர்கள். சக ஊழியருடன் விவாதம் தவிர்க்கவும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் புகுந்த வீட்டு உறவினருடன் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதால் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். எதிலும் நிதானமாக செயல்படுவதுடன் அடுத்தவரின் ஆலோசனைகளையும் கேட்டு நடக்கும் dhanusu ராசிக்காரங்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியும். பண வரத்து இருக்கும். எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். திடீர் கோபம் ஏற்படும். வீண் செலவுகள் இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக காரியங்களை மெத்தன போக்கு காணப்படும். வாடிக்கையாளரிடம் கோபமான வார்த்தைகளை பேசாமல் சாந்தமாக உரையாடுவது வியாபார விருத்திக்கு வழி செய்யும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்களுடன் கடுமையாக பேசாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். மிகவும் கவனமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீக்கும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு மற்றவர்கள் செயல்களால் திடீர் கோபம் உண்டாகலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினர்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. எளிதில் முடிவு எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவெடுக்கணுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் மூல நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது காரியத்தில் உள்ளவர்கள் சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க. குடும்பத்திலிருந்து வந்த சண்டை நீங்கி தம்பதியர் ஒன்று சேர்வாங்க. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நினைத்தபடி பண வரவுகளை பெறலாம். தொழில் அதிபர்கள் அதிக உற்பத்தியையும் லாபத்தையும் பெறுவாங்க. அடுத்ததா பூராட நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேர்வாங்க. அயல் நாட்டிலிருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். தந்தை மகன் உறவு சுமூகமாக இருக்கும். அடுத்ததா உத்ராட நட்சத்திரம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல் பெறுவாங்க. தங்கை நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவாங்க. அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையை அடைவாங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். அறிவு திறன் கூடும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.